பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் பிக் பாஸ் கிட்ட சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கார். அதுக்கு பிக் பாஸோட ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் ஜாக்லின் மஞ்சரி மற்றும் ராயனுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போச்சு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் ரூட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். முத்துக்குமரன் கார்டன் ஏரியாவில் போய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, எப்படி சாப்பிட்றதுக்கு முன்னாடி போயிட்டு சாப்பாடு வச்சுட்டு பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட்டாக பேசுகிறாரு. பிக் பாஸ், உங்ககிட்ட எப்படி மன்னிப்பு கேட்கணும்னு எனக்கு தெரில, நான் வேணுத்துக்கிட்டே பண்ணல, அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வேணுத்துக்கிட்டே பண்ணல பிக் பாஸ். ஸோ ஒரு வாய்ப்பு திரும்ப இந்த இந்த இது கொடுங்க, திரும்ப ஒரு வாட்டி என்னை மன்னிச்சு ஏற்றுங்க, அதை திரும்ப கொடுங்க, இந்த தப்பு இதுக்கப்புறம் நடக்காமல் பார்த்துக்கிறேன், நடக்காமல் நான் கேம் பிளே பண்ணுறேன். ஸோ அது ஏதோ ஒரு விஷயத்தில் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி விஷயத்த சொல்லிட்டு பல விஷயங்கள் சொல்லிட்டு ஒன்று சொல்கிறேன். இந்த வாய்ப்பு, இந்த ஒரு மாதம் ஒரு முன்னாடி இந்த வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த வாய்ப்பை நான் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கணும், எனக்கு ஒரு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லான வாய்ப்பு, என்ன மாதிரி இந்த மாதிரிலாம் வாய்ப்பு கிடைக்காது, இந்த சின்ன வாய்ப்பை நேர்மையாகவும் உண்மையாகவும் நான் பயன்படுத்தி அதுக்கான என்னுடைய நூறு சதவீதம் உழைப்பை போடணும்னு தான் என்னோட முனைப்பாக இருந்தது. அதை நான் வந்த நாள்லேருந்து நான் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றத சொல்லிட்டு இருக்கார். ஆனால் வெளியே மக்கள் என்ன வெற்றியாளராக சூஸ் பண்ணுறாங்களா சூஸ் பண்ணலையா இதெல்லாம் எனக்கு பயம் இல்லை, அதெல்லாம் அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரில. மக்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க, வெளியே என்ன நடந்துட்டுருக்கு, இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரில. ஆனால் எனக்கு ஒரே ஒரு இலக்கு மட்டும்தான் இருக்குது பிக் பாஸ். இந்த நூற்றி ஆறு நாள் இந்த ஷோவில் அந்த ஃபி அந்த ஃபினாலே வரையும் நான் ட்ராவல் ஆயிடணும், ஃபினாலே வரையும் நான் போயிடணுன்றது தான் என்னோட இலக்காக இருந்தது, என்னோட எண்ணமாக இருந்தது. அதை நோக்கி தான் நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன், அதை நோக்கி தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். இது மாதிரிலாம் எனக்கு நடந்துட்டு இருந்ததுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, எனக்கு இந்த வீட்டில் ஹவுஸ் மேட்ஸு இதெல்லாத்தையும் வீர நான் ரெண்டு பேரை மட்டும் தான் வழிகாட்டுறதுலாம் நினைக்கிறேன், ரெண்டே பேர். ஸோ இது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் நேற்று வீடியோவில். முத்துக்குமார் நான் அடிக்கடி ஹைலைட் பண்ணுறது ரெண்டு பேர் தான், ஒன்று விஜய் சேதுபதி, இன்னொன்று பிக் பாஸ். இவங்க ரெண்டு பேரை மட்டும் தான். நீங்கள் எனக்கு ரெண்டு பேரும் அப்பா அம்மா மாதிரி, ஒரு பச்சை புள்ளியை எப்படி பார்த்துப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் அப்பா அம்மா மாதிரி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் நான் கேட்டுட்டு இருக்கேன். உங்கள் மேலே மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகமாக இருக்கே தவிர்த்து அலட்சியெல்லாம் கிடையாது, அலட்சியமெல்லாம் நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. ஸோ மதிப்பு மரியாதை இதெல்லாம் ஓகே, அதை கொஞ்சம் விட்டு கொடுத்தது பண்ணாமல் இருந்திருக்கலாம், பண்ணிட்டீங்க, அதை அப்பட்டமாக மாட்டிக்கிட்டீங்க, அதுதான் பிரச்சனையே. முத்தோட பிரச்சனை என்ன தெரியுமா, அதை மாட்டிக்கிட்டாரு. ஆனால் இதில் நான் இப்பவும் திரும்ப சொல்கிறேன், நான் வந்து விட்டு தான் கொடுத்தேன் அப்படின்ற டைலாக் இதுவரையுமே முத்து சொல்லல. இவ்வளோ கேட்குறாருல, சிம்பிளாக சொல்கிறேன், இவ்வளோ விஷயங்கள் முத்து பேசுகிறார், அதெல்லாம் எனக்கு வருத்தமாக தாங்க இருக்குது. இவ்வளோ இவ்வளோ நேரம் கெஞ்சுறாரு, இவ்வளோ நேரம் இது பண்ணுறாரு, அதை பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கடந்து ஒரு சாரி மட்டுமே ஒரு நானூறை தாண்டி போயிருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ பேசுகிற நபர் இந்த சென்டென்ஸ் மட்டும் ஆமா பிக் பாஸ் நான் விட்டு கொடுத்தேன் அப்படின்றது சொல்லவே இல்லை. அது கடைசி வரையும் அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தையே வரல. ஆனால் நம்ம விஷுவல்ஸ் பார்க்கும்போது அவர் டெஃபினெட்லி விட்டு கொடுத்த மாதிரி தான் இருந்தது. விஷுவல்ஸோட கணக்குப்படி விட்டு கொடுத்த மாதிரி தான் இருந்தது. ஏன் கீப் ஆன் இந்த ஒரு பாயிண்ட் சொன்னால் பிக் பாஸே இறங்கிடுவாரோன்ற மாதிரி எனக்கு தோணுது. அதை சொல்லி பார்க்கலாமே, ஏன் சொல்லாமல் இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள வருது. சொன்னால் வந்து அதை அப்ரூட்டா தெரிஞ்சிருமோ, அப்படியே கையுங்களுமா மாட்டிப்போமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. ஓகே, இது ஒரு பக்கம்.
அடுத்து இந்த மன்னிப்பை நான் எப்படி பண்ணுறதுன்னு தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில, நீங்கள் எப்படி அக்செப்ட் பண்ண போறீங்கன்னு எனக்கு புரியல பிக் பாஸ். ஸோ இந்த வாய்ப்பு, உண்மையான இந்த வாய்ப்பை நான் அலட்சியப்படுத்தலை, அது மட்டும் உண்மையாக சொல்கிறேன், அலட்சியப்படுத்தாமல் நான் நேர்மையாக விளையாடி இருக்கேன் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. எனக்கு இதில் நான் கமெண்ட் பண்ணல, அவர் ஃபீல் பண்ணுறார், இதெல்லாம் பண்ணுறார், அதை நான் வேல்யூ பண்ணுறேனே தவிர்த்து இதில் முரண்பாடான கருத்துக்கள் மட்டும் நான் எதுவுமே எடுத்து வைக்கல. ஸோ அது அவருடைய ஃபீலிங்ஸு, அது அந்த அளவுக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்ற மாதிரி ஒரு மனம் வருத்தும் போது அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஓகே, ஏன் இப்படி நான் புலம்புறேன்னு கூட தெரில, அந்த அளவுக்கு நான் பயங்கரமாக புலம்பிட்டு இருக்கேன், இந்த மாதிரி நான் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு புலம்பல் ஆகிட்டு இருக்கு. வேணா என்ன ரெண்டு அடி கூட அடிச்சிருங்க அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன் பிக் பாஸ்ன்ற அளவுக்கு பேசுறார். இதில் குறிப்பாக என்ன இந்த இந்த ஷோக்காக உழைக்கிற அனைத்து நபர்களுக்கும் சரி, என்னால் ஒரு விஷயம் இப்படி கெட்டு போச்சு அப்படின்றலாம் போகக்கூடாது, அவங்க எல்லாரும் வெளியே கொண்டு போய் சேர்க்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க, அதெல்லாம் ஏன் பண்ண தவறு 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 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் இருந்தார். ஓகே, it was nice அப்படின்றதான் இருந்துச்சு. ஸோ அதுக்கான பதில் விஜய் சேதுபதி எபிசோடில் கிடைக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு பக்கம். அடுத்து வேற எது, மஞ்சரி ஜாக்லின் மற்றும் ரயான் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது மஞ்சரி சொல்றாங்க, எப்பா வீக்கெண்ட்ல வேற என்ன தெரிய போகுதுன்னு தெரியலையப்பா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஏ இவங்க என்னடி சும்மா தப்பு பண்ணா அந்த தப்பை சொல்ல தானே செய்வாங்க, அவங்க தப்பு பண்ணிட்டு வந்து சாரி கேட்டா அதை பத்தி நம்ம பேசக்கூடாதா, அவங்க தப்பு பண்ணதை சொல்ல தானே செய்ய முடியும், இது கேட்டா பதிவு பண்ண ரிஜிஸ்டர் பண்றேன் இதெல்லாம் பண்றேன்னா என்ன சொல்றது அப்படின்னும் போது ஜாக்லின் சொல்றாங்க, அப்ப நான் கூட தப்பு பண்ணிட்டு போயிட்டு அவகிட்ட கேட்டுருவா, சாரி சாரின்னு சொல்லிட்டு வந்துருவா, அப்ப அவங்க அக்செப்ட் பண்ணி ஏத்துப்பாங்க, அதுக்கப்புறம் பேச மாட்டாங்கல்ல, அந்த டாபிக் பத்தி பேச மாட்டாங்களான்ற மாதிரி ஜாக்லின் கேட்கறாங்க. நான் இன்ன வரைக்கும் போயிட்டு அன்ஷிதா கிட்ட போய் சாரி கேட்கல, அது என் தப்பு தான். ஏன்னா அது என்னைய வா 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 வான்னும் போது என்னை மீறி என்னைய மீறி கண்ட்ரோல் மீறி தான் வந்துருச்சு, அது தப்பு தான், நான் நியாயப்படுத்தலை, தப்பு தான் தப்பு தான். ஆனால் என்னால் அது சாரி போய் கேட்குற நிலைமையில இப்போ நான் இல்லை அப்படின்றதையும் ஒத்துக்கிறாங்க. அதை தவிர்த்து இவங்க வந்து குரூப்பிசம் இல்லை குரூப் இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி அவங்க அவங்க டீமுக்காக விட்டு கொடுத்துட்டு கிவ் அப் பண்ணல கிவ் அப் பண்ணலன்னு வந்து பேசினா என்ன நியாயம்? அவங்க டீமுக்கு டிஃபெண்ட் பண்ண போயிட்டு கல்லாம் எடுத்து அவங்களுக்கு சேர்த்துட்டு இதுல வந்து உண்மை இல்லை பொய் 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 பொய்ன்னு பேசுறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயமாப்படுது? எந்த விதத்தில் நியாயமாப்படுது? எல்லாமே இப்படிதான். நம்ம கேட்டால் நம்ம தான் குரூப்பிசம், நம்ம தான் இது பண்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்னதான் பண்றது தெரியல அப்படின்னும் போது வீக்கெண்ட்ல இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும், இதுக்கான பதிலடி கிடைக்கும்ன்ற மாதிரி டீட்டெயில் டிஸ்கஷன் ஒரு பக்கம் ரயான், மஞ்சரி மற்றும் ஜாக்லின் கிட்டே நடந்த நிகழ்வுகள் எல்லாமே அனலைஸ் பண்றாங்க. அதுல குறிப்பா நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் பர்ஃபார்மன்ஸ் யாருக்குமே தெரியல, கடைசி ஒரு நாள் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி மட்டும் தான் முழுக்க முழுக்க கொடுத்துட்டு இருக்காங்க, வேற எதுக்குமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற டிஸ்கஷன்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் தற்போதைய நிலவரம். அடுத்த லைவ் வீடியோவில் ஒரு பயங்கரமான ஒரு வீடியோவோட வரேன். ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா கிடையே அவ்வளோதான் நட்பு பிளவு ஏற்பட்டது. அந்த பிளவில் ஜாக்லின் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி போய் என்னெல்லாம் பேசினாருன்னு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye guys.